வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுகிறேன். ஆல்மோஸ்ட் 10 வருஷமாக நான் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி நடத்திட்டு இருக்கேங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். மிகப்பெரிய கம்பெனி ஓனர்ஸை நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன். கம்பெனியோட சிஇஓக்கு வேண்டிய பிராண்டிங் நான் பண்ணியிருக்கேன். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் இருக்கும், marketing team, business consulting team இருக்கும். அவங்க கிளாரிட்டியாக ஐடியா கொடுப்பாங்க, எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், எங்கே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் என்ன பட்ஜெட் வைக்கணும் அப்படிலாம் வச்சுருப்பாங்க. நான் இந்த வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னா, மாதத்துக்கு 10 லட்ச ரூபாய்க்கு குறைய business பண்ணுறாங்களா நீங்கள், வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய்க்கு கீழே business பண்ணுறீங்களா, இந்த மாதிரி ஸ்மால் business ஓனருக்கு நம்ம ஒரு பெரிய டீம் வச்சு கன்சல்டிங் பண்ண முடியாது. ஒரு பெரிய டீம் நம்ம ஹையர் பண்ணி நமக்கு கன்சல்டிங்க்கு பே பண்ண முடியாது. அவங்க எப்படி business பண்ணுறது, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக டிஜிட்டலில் எப்படி business பண்ணுறது, இதில் எப்படி லீட் ஜென்ரேஷன் பண்ணுறது, இதை பற்றி தான் பேச போகிறேன். பொதுவாக இது 4 வகையாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா digital branding அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு ஒரு Facebook பேஜ், Instagram பேஜ், YouTube இல் ஒரு பேஜ் க்ரியேட் பண்ணணும். அதில் அழகாக பேனர்ஸு, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, உங்கள் business பற்றியான டீட்டெயில்ஸ் சில விஷயங்கள் கேட்பாங்க, அதெல்லாம் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 4 ரீல்ஸு, ஷார்ட்ஸு எல்லாம் போடணும். அது எதுக்கு போடணும் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு ரீல்லையும் ஒரு கான்செப்ட் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம business என்ன வகையான business, என்ன வகையான ப்ராடக்ட் பண்ணுறோம், யார் நம்மளோட கஸ்டமர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீல். ரெண்டாவது, நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குது, இது வர்ச்சுவலாக இல்லை பர்டிகுலர் ஸ்பெசிஃபிகேஷனில் இருக்குதா, ஆஃபீஸோட இன்டீரியர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீல் போடலாம். மூணாவது, நம்ம கம்பெனியோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எத்தனை வருஷமாக இருக்கிறோம், என்ன வகையான அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது, நமக்கு என்ன வகையான கிளைண்ட்ஸ் இருக்குது, இப்படிங்கிற மாதிரி ஒரு ரீல் போடலாம். நாலாவது, வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட், எத்தனை வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்டோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, கம்பேர் டு காம்படிட்டரோட நம்ம எப்படி பெஸ்ட்டாக வந்து சர்வீஸ் பண்ணுறோம், இதெல்லாம் வந்து ஒரு ரீலாக போடலாம். நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு கீழே தான் இருக்கும். இது கழிஞ்சு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 4 நிமிஷத்துக்கு 5 நிமிஷத்துக்கு மாதிரி ஒரு வீடியோ ஃபுல்லாக எடுத்து நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுக்கிறதோ, இல்லை இந்த கம்பெனியோட சர்வீஸ் ப்ராடக்ட்டை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ, இது மாதிரி ரெடி பண்ணி நம்ம பண்ணலாம். இது ஒன்றும் தப்பு இல்லை. அது கழிஞ்சு 2லேருந்து 3 நாளைக்கு ஒரு மட்டும் பேனர்ஸ் போடணும். ஒவ்வொரு பேனருக்கும் ஒரு காரணம் இருக்கணும், காரியம் இருக்கணும். இந்த ரீசன் கார்டு தான் அந்த பேனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், இந்த பேனரில் இந்த விஷயத்தை நம்ம கன்வே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டி இருக்கணும். இந்த விஷயத்தை பண்ண பிறகுதான் நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு ஏரியாக்குள்ளே போகணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒரு Instagram இல் பார்க்குறது 1000 ரூபா கொடுத்தா நான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தரேன்னு சொல்லுவான். அவனை போடுவீங்க, நீங்கள் ஒரு 1000 ரூபா கொடுப்பீங்க. அவன் ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லி இதை செட்டப் பண்ணுவான். அதில் எந்த லீடும் வந்து செட் ஆகாது. அதில் வர என்கொயரி எதுவுமே வந்து வேலிடாகவே இருக்காது. அவனை திட்டிட்டு வேஸ்ட்டு 1000 ரூபா போனால் போகுது அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்க.
அவன் ஜெயிச்சிருவான். வெவ்வேறு கம்பெனியில் 1000 ரூபா வாங்கி 1000 ரூபா வாங்கி சிறுதுள்ளி பெருவெள்ளம் மாதிரி போயிடுவான். ஆனால் நமக்கு இந்த டிஜிட்டல் இண்டஸ்ட்ரியில் இந்த டிஜிட்டல் மீடியாவில் ஹோப்பே நமக்கு போயிடும், அதோட நம்பிக்கையே நமக்கு போயிடும். ஆனால் இதில் நிறைய கம்பெனி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, நம்ம ஏன் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைங்கிற எண்ணத்துக்கு வந்துடுவீங்க. இது காரணம் நம்ம சரியாக அனலைஸ் பண்ணலாம் அந்த இண்டஸ்ட்ரியை. இதுதான் நம்ம சொல்லணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வச்சுன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ரீல்ஸ் கிரியேட் பண்ணுங்கள், பேனர்ஸ் போடுங்க, ஒரு வீடியோ ரெடி பண்ணுங்கள். இது முடித்த பிறகு ஆட் கேம்பெயின் ரன் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் ஒரு Facebook, ஒரு Instagram, இதில் ஒரு ஆட் ரன் பண்ணணும். அது கழிஞ்சு வந்து நம்ம கூகுளில் ரன் பண்ணலாம். இந்த கூகுளில் ஆட் ரன் பண்ணுறதுக்கும் Facebook Instagram இல் ரன் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நம்ம Facebook Instagram இல் ஒரு ஆட் ரன் பண்ணுறோம். இந்த ஆடில் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, உங்கள் கிளைண்டோட name, email ID, phone number, அவர் எந்த லொக்கேஷனில் இருக்கிறாரு, அவர் என்ன வகையான business இல் இருக்கிறாங்க, அவர் என்ன டெசிக்னேஷன், சேர்மனா, சிஇஓவா, மேனேஜரா, அது மாதிரி. இதுக்கு நம்ம 2-3 கொஸ்டின் கேட்கலாம். உங்களோட பட்ஜெட் என்ன, உங்களுக்கு என்ன வகையான ப்ராடக்ட் உங்களுக்கு விருப்பப்படுறது, இமிடியட்லாக பை பண்ணுறீங்களா, லேட்டராக பை பண்ண போகிறீங்களா, இது மாதிரி சில கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் டீட்டெயில் கேட்க கேட்க தான் வந்து உங்களுக்கு கரெக்டான கஸ்டமர் வருவாங்க. நெகட்டிவ் என்ன அப்படின்னா, நிறைய இன்ஃபர்மேஷன் கேட்டாலும் கிளைண்ட் இதெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு டைமே இருக்காது, அவன் போயிடுவான், உங்களுக்கு லீட் ஜென்ரேஷன் ஆகாது. அதனால் ஒரு 5-6 இன்ஃபர்மேஷன் தான் மேக்ஸிமம் கேட்கணும். கேட்டாச்சுன்னா உங்களுக்கு லீடாக வந்து அது கன்வெர்ட் ஆகும், உங்களோட மெயிலுக்கு வரும், உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அந்த லீடு வரும். அப்படி வந்தால் அதுக்கு நம்ம அவங்களோட கால் பண்ணி கேட்டாங்கன்னா அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. இதுதான் வந்து செகண்ட் ஸ்டெப். இது ஓரளவுக்கு பண்ணாலும் கூட அந்த கன்வர்ஷனில் சரியாக சிக்கல் இருக்கும். இது எப்படி கிளாரிட்டி போகணும் அப்படின்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா, நம்ம வந்து பிராண்டிங் பண்ணணும். நமக்கே தெரியும், கடையில் போய் நம்ம ட்ரெஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சில சட்டை வந்து 600 ரூபா 800 ரூபான்னு இருப்பான். இதில் ஒரு லோகோ நமக்கு தெரிஞ்ச சில லோகோஸ் இருக்குது. அதை போட்டதுன்னா அவன் 1200 ரூபா, 1800 ரூபா, 2000 ரூபா சொல்லுவான். இப்போ நான் ஒரு சட்டை போட்டு பாருங்க, பாஸ் அப்படின்ட்டு. இதோட ஒரிஜினல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 8000 ருபீஸ். ஸோ இது ஏன் 8000 ருபீஸ் கொடுத்தோம்னா, எஸ் அஃப்கோர்ஸ் இந்த பிராண்ட் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டு, அதுக்கு இது மாதிரி அவன் நமக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறான். ஸோ நீங்கள் ஒரு 800 ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்க போகிறீங்களா, 2000 ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்க போகிறீங்களா, அது பொருளை இல்லை அந்த பொருளே 8000 ரூபாய்க்கு விற்க போகிறீங்களா அப்படின்னு டிசைட் பண்ணுறது வந்து எதை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இல்லை, உங்கள் கம்பெனியை நீங்கள் எப்படி பிராண்டிங் பண்ணியிருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் பொதுவானது தான். மாருதியில் ஒரு கார் வாங்கினீங்கன்னா 10 லட்சத்துக்குள்ளே இருக்கும். மஹிந்திரா ஒரு கார் வாங்கினீங்கன்னா 20 லட்சத்துக்குள்ளே இருக்கும். மெர்சிடிஸ் BMW வாங்கினீங்கன்னா அது 50 லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும். காருங்கிறது ஒன்றா இருந்தாலும் கூட அவங்க பிராண்டிங் ஏற்ற மாதிரி அவங்க செக்மெண்ட் மாறுது, பட்ஜெட்டும் அவங்க மாற்றி அமைக்கிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் பிராண்டிங். ஸோ நீங்கள் பிராண்டிங் பண்ணிக்கணும் உங்கள் business ஐ. இதையும் நம்ம ரெண்டு வகையில் பிரிக்கலாம். ஒன்று personal branding, அந்த ஓனரோ அந்த கம்பெனியோட சேர்மனோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் அவங்க நாலேஜும் ஷேர் பண்ணுறது, ரெகுலராக வீடியோஸ் போடுறது, Instagram இல் அவங்க லைவாக இருக்கிறது, அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறது, இது பேர் தான் personal branding.
கம்பெனி பிராண்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ஸில் வீடியோஸ் போடுறது, நிறைய மேகசினில் நம்மளை பற்றி எழுதுறது, நம்மளோட ப்ராடக்ட்டையும் சர்வீஸையும் ஒவ்வொன்றும் அதோட குவாலிட்டி, அது எப்படி மேக்கிங் பண்ணுறோம், எப்படி வந்து டெலிவரி பண்ணுறோம், இதெல்லாம் வந்து ரெகுலராக நீங்கள் வீடியோஸ் போடுறீங்க. இதை வந்து Instagram, YouTube இது மாதிரி சோஷியல் மீடியாவில் நீங்கள் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக personal branding இன்க்ரீஸ் ஆகும், கம்பெனியோட பிராண்டிங் இன்க்ரீஸ் ஆகும். இது உங்களுக்கு ஒரு வேல்யூ மேக் ஆகும். ஒரு பொருள் நீங்கள் வாங்கணும் போது ஏற்கனவே அந்த கம்பெனி பற்றியான ஒரு அவேர்னஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரேட் ஒரு 20% 30% இன்க்ரீஸ் பண்ணாலும் கூட கஸ்டமர் ரெடியாக தான் இருப்பாங்க. ஏன்னா கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வாங்கின பிறகு எந்த ஒரு சிக்கலும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதனால பிராண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்கள் பிராண்டிங் பண்ணாமல் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கும் பிராண்டிங் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பிராண்டிங் பண்ணி வரும்போது உங்கள் கன்வர்ஷன் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஏற்கனவே அந்த கம்பெனி பற்றி அவனுக்கு அவேர்னஸ் இருக்குது, அப்போ அவங்க வாங்குவாங்க. அதனால பிராண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலாவது நான் சொல்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம், இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூபர்ஸ், நிறைய யூடியூப்ஸ் இருக்காங்க. இர்ஃபான், மதன் கௌரி, இது மாதிரி எவ்வளோ யூடியூபர்ஸ் இருக்காங்க. அந்தந்த இண்டஸ்ட்ரிக்கும் நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவங்க என்ன சொன்னாலும் அதை நம்புவாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா டிவி ஆக்டர்ஸ் இல்லது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்ஸ், கமலஹாசன்லாம் 3 கோடி ரூபா 4 கோடி ரூபா வாங்கினான்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு போத்தீஸ் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து நயன்தாரா வந்து ஆல்மோஸ்ட் 3 crores வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த அளவுக்கு நம்ம பட்ஜெட் கிடையாது. அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா 8,000 ரூபாய்க்கு, 10,000 ரூபாய்க்கு, 15,000 ரூபாய்க்கு சின்ன சின்ன யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த யூடியூபர்ஸ் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட ப்ராடக்ட் பற்றி, சர்வீஸை பற்றி நீங்கள் ரெகுலராக பேச வைக்கணும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரீல்ஸ் போட்டிருக்கோம், ரெண்டாவது கேம்பெயின் ரன் பண்ணியிருக்கோம், மூணாவது உங்கள் கம்பெனியும் உங்கள் கம்பெனியோட மேனேஜ்மெண்ட்டும் நம்ம வந்து பிராண்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்தது சோசியல் மீடியாவில் ஏற்கனவே இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கிறவங்கள வச்சு நம்ம business பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இந்த நாலும் சேர்ந்து ரன் ஆகும்போது தான் ஒரு பெர்ஃபெக்டான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக இது மாறும். இதுக்கு எவ்வளோ சார் பட்ஜெட்டு? நான் ஏற்கனவே 10 லட்ச ரூபா business பண்ணுறதுக்கே கஷ்டப்படுறோம், இது எப்படி சார் ரன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மினிமம் மாதத்துக்கு 20,000 ரூபா கூட நம்ம இல்லாமல் மார்க்கெட்டிங் பண்ண முடியாதுன்னு உங்களுக்கும் தெரியும் அஃப்கோர்ஸ். அதனால் உங்களுக்கு இது மாதிரி business பண்ணணும், இது மாதிரி லீட் ஜென்ரேட் பண்ணணும், உங்கள் பிராண்டிங் பண்ணணும், உங்கள் கம்பெனியோட நேமை வந்து சோஷியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணணும், உங்களோட அந்த கம்பெனியோட ஓனர் நீங்களே இருக்கிறீங்க, அந்த கம்பெனியோட டாப் மேனேஜ்மெண்ட் நீங்களே இருக்கிறீங்க, உங்களை பற்றியான நாலேஜும் உங்களோட நாலேஜும் உங்களோட ஸ்கில்லும் வந்து மக்களுக்கெல்லாம் தெரிய வைக்கணும், எனக்கு செல்ஃப் பிராண்டிங் பண்ணணும், personal branding பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே என்னோட நம்பர் இருக்குது. என் பேர் ஜெயக்குமார், நான் சென்னையில் தான் இருக்கிறேன். நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். த்ரோ தமிழ்நாட்டை யாருக்கு வேணாலும் சரி கன்சல்டிங் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் எப்போ வேணால் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி ஒரு business ஐ வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நன்றி, thank you.